ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம இந்த பெரிய நெல்லிக்காய் வச்சு பச்சடி செஞ்சுருக்கேங்க. இது ஆந்திரா ஸ்டைல் பச்சடி, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை சாதத்தில் மட்டும் நாம பிசைஞ்சிக்கிறது இல்லாமல் இது மாதிரி இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். இப்போ இதுலேயே செஞ்ச தயிர் பச்சடி இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து எப்படி அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல நிறைய நெல்லிக்காய் சாப்பிட்ருப்போம். ஸ்கூலுக்கு போகும்போது உப்பு தொட்டுக்கிட்டு, வீட்டில் ஹாலிடேஸ்ல அம்மா வாங்கி வச்சிருப்பாங்க, ரசிச்சு சாப்பிடுவோம். ஆனால் இப்பெல்லாம் நமக்கு நேரம் இருக்கிறது இல்லை. ஆனால் இது மாதிரி பச்சடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 1 வீக் வரைக்கும் தாங்குங்க. ரொம்ப வீட்டில் இருக்க இன்கிரீடியன்ஸ் தான், இதுக்கு ஒன்றும் தேடவே வேண்டிய அவசியம் இல்லை. சட்டுன்னு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஷ்ஷு. எங்க பொண்ணு அம்மா எத்தனை நாள் செஞ்சு கழிச்சு செஞ்சிருக்கீங்கம்மா அப்படிங்கிறா. நேத்தே நான் இந்த வீடியோவை எடுத்துட்டேன். அவளுக்கு அனுப்பி வச்சதுல அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். மம்மி பழைய நினப்பெல்லாம் வந்துடுச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான பச்சடிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த பெரிய நெல்லிக்காய் வச்சு ஒரு பச்சடிங்க. நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் செய்கிறேன். ஏன்னா இது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் பச்சடியும் கூட. இது வந்து நம்ம ஜஸ்ட் நெல்லிக்காவை எடுத்துட்டு கிளீனாக கழுவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சீட்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்க, வாண்லி வச்சிருக்கேன். இப்போ நெல்லிக்காய் நாம கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த இதழ் இதெல்லாம் இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட இப்போ வந்து வாண்லியில எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லெண்ணையும் விடலாங்க, நம்ம ஆயிலையும் விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பருப்பு வகைகளை வறுத்துக்க போறோம். அதனால நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துடுறேன். இப்போ இந்த எண்ணெய் போதும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வாண்டி நல்லா சூடா இருக்கிறதால சூடாயிடுச்சு. இப்போ பாருங்க, வெந்தயம் சும்மா கொஞ்சமா ஒரு 10 வெந்தயம் போடுறேன். இந்த வெந்தயம் வந்து கொஞ்சம் கலர் திரும்ப ஆரம்பிக்கும் போது பாருங்க, இப்பவே கலர் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. உளுத்தம் பருப்பு ஒரு அரை கப்பு, இந்த அளவுக்கு நெல்லிக்காய் இருக்கும்போது ஒரு அரை கப் அளவுக்கு நாம போட்டுக்கலாம். அதுதான் கணிசமும் கொடுக்கும், டேஸ்டும் நல்லா இருக்கும். இப்போ நாம இதை அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ இதை வந்து லைட்டா நிறம் மாறணும், பொன்னிறமா மாறணும். அது வரைக்கும் நாம இதை வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வறுப்பட்டா கரெக்டா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வாசனையா சூப்பரா இருக்கும். இப்போ இதை நாம இதோட வந்து மிளகா, வரமிளகா நம்ம காரத்துக்கு போட்டுக்கலாம். ஆனா இந்த சட்னி வந்து துவையல் வந்து நல்லா காரமா இருந்தாதான் நல்லா இருக்கும். அதனால நான் ஒரு 8 காய் போடுறேன். இன்னும் கூட 2 காய் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த நெல்லிக்காவோட புளிப்பு துவர்ப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பரா இருக்கும் இது மாதிரி. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம உரிச்சு வச்சிருக்கிற பூண்டு, நமக்கு உரிச்சு வைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா பூண்டை வந்து நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு கலந்துட்டு நம்ம வாண்டியில இருந்து இதை எடுத்துடணும். போதும், ஜஸ்ட் இது அப்படிதான்.
இப்ப பாருங்க, அதே வாண்லி வச்சிருக்கேன். இப்ப இன்னொரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் முதல்ல விட்டோமா நாம, அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்ப வந்து ஆந்திராக்காரங்க செஞ்சாங்க அப்படின்னா இந்த துவையலுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்பூன் எண்ணெய் செலவு பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எண்ணெய் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆனா ஆரோக்கியத்துக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தா போதும் நமக்கு. இப்ப இந்த நெல்லிக்காய் இதுல போட்டுக்கலாம். இப்ப இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம் நாம. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வதக்கியாச்சு. இது வதங்கினது நமக்கு எப்படி தெரியணும் அப்படின்னா ஃபுல்லாவும் வதங்கி இருக்க கூடாது, ஆனா மெதுவா இருக்கணும். ஏன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து அது மாதிரி இருக்கணும். இப்ப பாருங்க, இது வந்து நாம கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணி பார்க்கும்போது கரண்டி வந்து சாஃப்டா போகக்கூடாது, டக்குன்னு கட் ஆகணும். பாத்தீங்களா, இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருந்தது அப்படின்னா இது கரெக்டா இருக்கும். இப்ப இது நம்ம சூடு ஆறுறதுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சிம்ல தான் வச்சுக்கிட்டு செய்யணும், அனல் போடக்கூடாது. இதை நிதானமா தான் நம்ம வதக்கணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் இந்த பருப்பு வகைகள், வெந்தயம் பருப்பெல்லாம் வருத்தம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் மிக்சியில ஃபர்ஸ்ட் போட்டுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கணும். ரொம்ப போட்டுடாதீங்க, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இது மாதிரி நம்ம கொரண கொரணையா தான் அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம இதுக்கு மேல ரன் பண்ணாலும் ரன் ஆகாது. ஏன் அப்படின்னா நம்ம பூண்டு வந்து ஈரப்பூண்டு தான் போட்டிருக்கோம். அதனால இது மாதிரி தான் அரையணும், இது மாதிரி தான் நமக்கு வேணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஆறின நெல்லிக்காவை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இதை விட்டு விட்டு ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமா இருக்கு. உப்பு மட்டும்தான் பத்தலை. இப்போ நான் வந்து 2 ஈடா நம்ம இதை அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு கலந்து விட்டு வாயில போட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்புல மறுபடியும் போட்டு இதை கலந்து விடணும். இப்போ இது பாருங்க எப்படி இருக்கு, பார்க்கும்போதே எம்மியா இருக்கு இல்லைங்களா? எத்தனை பேர் இன்னைக்கு நெல்லிக்காய் வாங்கிட்டு வரணும்னு யோசிப்பீங்கன்னு தெரியாது. ஆனா இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நான் வந்து இதை சாதத்துக்கு மட்டும் இல்லாம இன்னொரு டிஷ்ஷும் செய்வேன். இது அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இது வந்து எப்படி அப்படின்னா, ரொம்ப பேர் யோசிக்கிறது, செஞ்சா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறீங்க. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, செஞ்சு வச்சிடணுங்க. வச்சுட்டு நாம பிசைஞ்சு சாப்பிடும் போது அந்த மனம் வந்து அவங்கள அப்படியே இழுக்கும். ஆஹா, இது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அது மாதிரி நாம ட்ரை பண்ணலாங்க. இப்ப இதுல வந்து எண்ணெய் சூடானதுமே கடுகு, கொஞ்சமா சீரகம், இது போதுங்க. நம்ம இதுக்கு மேல வந்து உங்களுக்கு பிடிச்சா பருப்பு வகைகள் போட்டுக்கோங்க. நான் பருப்பு வகைகள் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். எனக்கு அதை மெல்லு சாப்பிடும்போது அந்த ரசிச்சு சாப்பிட முடியும். இத பருப்புகள்லாம் போட்டோம்னா அது இடைஞ்சலா இருக்கிற மாதிரி எனக்கு, அதனால நான் அப்படி போட மாட்டேன். பாருங்க, உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்க அது மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிச்சிட்டு இதை நம்ம போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதே போல காரம் கூட நீங்க பாத்துக்கோங்க. காரம் பார்த்துக்கிட்டு நம்ம வீட்டுல எப்பவுமே சில்லி ஃபிளேக்ஸ் வச்சிருப்போம் இல்லையா, அது போட்டு கூட நம்ம ஒரு தரம் கலந்து விட்டுடலாம். அது காரம் நல்லா இழுத்துக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம உப்பு வந்து நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு கால் பங்கு கொஞ்சம் போடணும் போல இருக்கு. இதே சாதத்துல நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா பத்தாது, உப்பு பத்தாது. அதனால நான் இந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு தரம் சுட வச்சு நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா ஒரு வாரங்க, வெளியில வச்சோம் அப்படின்னா ஒரு 3 to 3 நாள் தாராளமா 3 நாள் இருக்கும். இப்ப நம்ம எங்கேயாவது ஊருக்கு போறோம் அப்படின்னா கூட நம்ம கையில எடுத்துட்டு போகலாம். இது கையில எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்ம ரைஸ் மட்டும் கூட வாங்கிக்கலாம். அது மாதிரி இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியா இருக்கும். குழந்தைங்க வெளியூர்ல இருந்தாங்கன்னாலும் நம்ம கொடுத்து அனுப்புறதுக்கு சூப்பரா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். 2-3 நாளைக்கு நம்ம வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் ஈஸியா இருக்கும். ஏதாவது இப்ப நிறைய வேலை இருக்கு, வெளியில பர்ச்சேஸ் அதெல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது இது மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ரைஸ் மட்டும் வீட்டுல இருந்தா போதும், டக்குன்னு நாம இதை சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லைங்களா? இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்க பிசைஞ்சு சாப்பிடும்போது எனக்கு ஒரு வாய் கூட சாப்பிட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏன்னா இதோடைய மனம் அந்த மாதிரி இருக்குங்க. எப்படி அப்படின்னா அந்த வெந்தயம் உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா மனத்தை தூக்கி கொடுக்கறது. நெல்லிக்காயோட சுவைக்கு இதே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான விஷயம் நெல்லிக்காயோட சுவை. எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அப்படியே உப்பு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம், அவ்வளோ ரசிச்சு சாப்பிடுவோம். அது இப்ப நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது நெல்லிக்காய் சாப்பிடுறதுக்கு. ஆனா இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா 2-3 நாள் ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ண பாருங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan. Plain சாதத்தோட நெல்லிக்காய் துவையல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இட்லி வச்சிருக்கேன். இட்லி இது மாதிரி தின்னா வச்சுக்கோங்க, ரொம்ப திக்கா வைக்காம இட்லி தட்டில் வைக்காம இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை நம்ம சாண்ட்விச் ஆட்டம் இப்போ இந்த நெல்லிக்காய் பச்சடி வச்சு செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். எல்லாம் பிரெட்ல தான் செய்வாங்க, ஆனா இது மாதிரி செஞ்சு பாருங்க. வீட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இனிமே நாங்கள் வெளியிலலாம் எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதை லிஃப்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தின்னா இருக்கணும். இப்போ இது ரெடியா இருக்குங்களா? இப்போ தயிர் இருக்கு. தயிர்ல இந்த நெல்லிக்காவை நம்ம செஞ்சு வச்சிருக்கிற துவையல் இதை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி தயிரா இருந்தா நல்லா இருக்கும். அதுலயே கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம், நம்ம டேஸ்ட்டுக்கு எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். தயிரும் புளிப்பு இல்லாம இருக்கணும், அது நல்லா கவனம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொத்தமல்லி, கட் பண்ண கொத்தமல்லி இதை இப்படி மிக்ஸ் பண்ணிடணும். தயிர் கெட்டியா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வழியாம இருக்கும், அவ்வளவுதான். இப்போ இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நான் இந்த நெல்லிக்காய் சட்னி போடுறேன்.
அந்த கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா அப்ளை ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இதை இப்படியே தொட்டுக்கிட்டு நம்ம இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த இட்லியை எடுத்து இப்படி கையில் வச்சுக்கலாம், இல்லை பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. தயிர் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால இப்படி இருக்குது. நான் வெளியில் தயிர் வாங்கவே மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அது எப்படி இருந்தாலும் வீட்டில் இருக்கிறத நான் யூஸ் பண்ணுவேன். அதனால நான் உங்களுக்கு இது மாதிரி காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இட்லியை அப்படியே மேலே வச்சிருங்க. இப்படி கடிச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்க. இந்த சட்னி உள்ள வந்து அப்படியே அழகா தயிரோட நல்ல டெம்டிங்கா இருக்கும். நம்ம வெளிநாட்டு டிஃபன் எல்லாம் எதுக்குங்க, நம்ம ஊர் ஸ்நாக்கே சூப்பரா இருக்கும். இது ஸ்நாக்காவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் கொடுக்கலாம். இப்போ இட்லியை வந்து நம்ம அடுப்புல டோஸ்ட் பண்ணிட்டு தோசைக்கல் வச்சு அதுல நம்ம நெய்யோ எண்ணெயோ பட்டரோ எது வேணாலும் போட்டு டோஸ்ட் பண்ணிட்டு இதை அப்ளை பண்ணியும் கொடுக்கலாம், இது மாதிரியும் கொடுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நேத்தி இட்லிக்கு அரைச்சதால இன்னைக்கு நான் இந்த வீடியோவை இந்த பிட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா வந்து நேத்தி வந்து நான் இட்லிக்கு அரைஞ்சிருந்தேன், அதை செய்ய துவையல் அன்னைக்கு செஞ்சுட்டேன் நேத்தி. இன்னைக்கு வந்து இது மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. Thank you friends. This is from Sujatha Manoharan.